அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அருட்பெரும் ஜோதி அகவல் நமக்கெல்லாம் கிடைத்த அற்புத நன்னூல். திருவருட்பிரகாச வள்ளலார் ஒரு ராத்திரி பொழுதில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரிகளை கொண்ட அருட்பெருஞ்சோதி அகவலை எழுதி தந்தருளிய நாள் இன்று. அருட்பெருஞ்சோதி அகவலில் அனைத்து ரகசியங்களும் வெட்ட வெளியாக உள்ளன. நீங்கள் படித்து பயன்பெற வேண்டுமென்ற ஒரே நோக்கில் கலியுகமாகிய கடையுகத்தில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அடையும் பொருட்டு எல்லோருக்கும் வேண்டுமெனில் திருவருட்பிரகாச வள்ளலார் நமக்கெல்லாம் தந்தருளிருக்காங்க. பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய மூணு டு ஆறு இந்த டைமில் நம்ம எல்லோரும் படிப்போம், பயன்பெறுவோம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.